துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. துலாம் ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்த வாழ்க்கையில கொடியட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே ஏ அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை துலாம் ராசிக்காரங்க ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் எதுக்குங்க உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பணத்தில் அதிகமாக நெருக்கடியை சந்திக்கக்கூடிய ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டு போறார் அப்படின்னா நீங்கள் அவர் பக்கம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்பில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் துலாம் ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ மிகப்பெரிய கஷ்டங்கள் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்குது. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து துலாம் ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வரக்கூடிய நாட்களில் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. ஏன்னா உங்களுடைய அதிபதியும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் மீனராசியில் தான் இருந்து சஞ்சாரம் பண்றாரு. இது வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிர பகவான் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போது நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்காக உங்கள் கூட இருக்க நபர்கள் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அவங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே துலாம் ராசிக்கு கிடையாது.
துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி நடக்குது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி ஆரம்பித்து நடந்துகிட்டு இருக்குது. இது வரைக்குமே வந்து சனி பெயர்ச்சியில் எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்கல சாமி அப்படின்னு நிறைய துலாம் ராசிக்காரங்க சொல்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குரு பெயர்ச்சி மூலம் வரப்பாக போகுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் நீங்கள் அடியெடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே முடிய போகுது. ஏன்னா கடந்த மூன்று வருடமாகவே வந்து துலாம் ராசிக்காரங்க வாழ்க்கையில பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடையாது. ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு கிடைக்கிற சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறவங்க தான் வந்து நீங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைக்க போகுது. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய சொ சொந்த ராசி ராசி பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ, நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலைங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கைகூடும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. துலாம் ராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ராகு கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்களை மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அள்ளித்தர போகிறாங்க. நீங்களும் ஒரு கம்பெனியில் அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே வந்து சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடைச்சிருக்கும். நீங்கள் எந்த டைம் எப்போ வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னை வரைக்குமே இருப்பீங்க. இதை நினச்சி ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டும் உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாகவே பார்க்கப்பட்டிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த கடந்த மூணு வருடமாக வந்து வரன் பார்த்துட்டு இருப்பாங்க, வரன் சரியாக அமைஞ்சிருக்காது.
நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், திடீர்னு யாராவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் பார்த்துருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களை தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது இந்த சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது நினச்சிக்குவாங்களா, இந்த ஊர் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட்லேயே நிறைய பேர் இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் அமையும். குழந்தையை பாக்கியத்தாக ஏங்கியவர்கள் துலாம் ராசிக்காரங்களுக்கு நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் கோயில் கோயிலாக போயிட்டு இருக்க சாமி, எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, எங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்று வருடங்களுடைய பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக குரு பகவான் கண்டிப்பாக அள்ளித்தரப்போகிறார். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. காதல் எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாமே வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது காதலில். ஆனால் இப்போ சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா வந்து காதலில் நிறைய சிக்கலையும் நெருக்கடியும் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் போய் சொல்லும் போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, அந்த காதல் கை கூட மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே துலாம் ராசிக்காரங்க சந்திச்சுட்டு வரீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோருடைய சம்மதத்துடனே உங்களுக்கு விரைவில் திருமணம் செய்து வைப்பாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உண்டாகும். துலாம் ராசிக்காரங்க குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வர்றது காரணமே பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அது மட்டும் இல்லாமல் புதிதாக ஒரு நபர் ஒன்று ஒருத்தர் வந்து உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க. இவர்கள் மூலமாக ஆபத்து வருமா இல்லை மகிழ்ச்சி வருமா அப்படின்னு ஒரு நிறைய குழப்பத்திலே இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் மூலமாக அவர்கள் மூலமாகவே வரப்போகுது. அது உங்கள் நண்பர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை உங்கள் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான், சொத்து வாங்கிட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து எண்ணற்ற பொறாமைத்தனத்தை வைத்துக்கு உங்கள் மீது பேசக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அதிகமாகவே இருக்க போகுது. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க. எதையுமே யார்ட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது என்னதான் க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், அது வந்து பத்து வருஷம் பழக்கம் எதாக இருக்கட்டும், பணம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், தொழில் சார்ந்ததாக இருக்கட்டும், குடும்பம் சார்ந்ததாக இருக்கட்டும், குறிப்பாக துலாம் ராசிக்காரங்க இந்த மூன்று விஷயத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதையுமே வந்து யார்கிட்டையுமே சொல்லாதிருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களை ரொம்ப நாட்களாக வந்து பயமுறுத்திட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. என்ன நோயினே தெரியாத சாமி, ஆனால் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவாகுது, குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, இந்த மாதிரி நிறைய உடல் சார்ந்த நோய்களை வந்து அதிகமாக வச்சிருக்கக்கூடிய ராசி அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நீங்கள் வரக்கூடிய இந்த பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தர் ரிசல்ட்டை நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து கொடுக்கக்கூடிய காணொலிகள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.